ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து ஒரு 6th மந்த்தில் எடுத்த ஒரு vlog தான். ஆனால் பேசி போடுறதுக்கான போதுமான நேரமே கிடைக்கலங்க. நானும் ஒரு ஷார்ட் வீடியோனா ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் பாப்பாவை தூங்க வச்சுட்டு பேசிடுவேன். ஆனால் லாங் வீடியோனும் போது ரொம்ப நேரம் எடுக்கும் பேசுகிறதுக்கு, அதுக்கான டைம் கிடைக்கல. அதனால தான் கொஞ்சம் வீடியோ டிலே ஆகிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு ஒரு ஒன் டே vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு மார்னிங் ஒரு 6:30லாம் எழுந்துட்டேங்க. பால் அடுப்பில் வச்சுட்டு பாலை காய்ச்சிட்டு இருக்கேன். பால் கொதிக்கிறதுக்குள்ளேயே அரிசி வந்து போட்டுருவோம். ஏன்னா அரிசி கொஞ்சம் ஊறி அதுக்கப்புறமா வேக வச்சு எடுக்கவே டைம் ஆகுது. ஏன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து காலையில் ஒரு 9 o'clockக்குள்ளேயே கிளம்பிடுவார். அதுக்குள்ளேயே எழுந்து சமைக்கணும். பாப்பா அதுக்குள்ளே எழுந்துப்பாங்க, அவங்களையும் சமாளிக்கணும், அவங்கள தூங்க வச்சுட்டு தான் சமைக்கணும். ஸோ என்னுடைய மார்னிங் ரொட்டீன் எப்படி போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேபிக்கு மார்னிங் டைமில் ஃபீட் பண்ணி தூங்க வச்சிருவேன். நான் எழுந்துக்கும் போதே அவங்க எழுந்துப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு 8 o'clock எழுந்துப்பாங்க. அந்த டைம் மட்டும் ஃபார்முலா மில்க் ரெடி பண்ணி பாப்பா கொடுத்துருவேன். டீ காஃபி எது குடித்தாலுமே நாட்டு சக்கரை சேர்த்து குடிக்கும் போது டேஸ்ட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒயிட் சுகர் போட்டு நம்ம டீ குடிக்கும் போது கொஞ்சம் டீ வந்து ரொம்ப இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். மார்னிங் டைமில் கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து பாலில் நாட்டு சக்கரை போட்டு குடிப்பேன். இப்போ கொஞ்சம் தலைவலி அதிகமாகிடுச்சுங்க. நைட்டெல்லாம் தூங்குறது இல்லை சரியா. மார்னிங் டைமில் பேபி எப்போ எழுந்துப்பாங்க எப்போ தூங்குவாங்கன்னே தெரியாது. நைட் டைமில் ஒரு நாள் தூங்குறாங்க, அடுத்த நாள் எழுந்துக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கெஸ் பண்ணவே முடியாது. நம்ம சமைக்கும் போது எழுந்துட்டாங்கன்னா ஹஸ்பண்ட் கிளம்புற வரைக்கும் பாப்பா பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு கிளம்பணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கும் டைம் ஆகும். ஸோ இதையும் நம்ம மேனேஜ் பண்ணி சமையலும் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு பாத்திரம் விளக்கி துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். எனக்கு டெய்லியுமே இப்படி தாங்க போகுது. காலையில் இருந்து நைட்டு வரைக்குமே வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மதியம் அப்புறம் சாயந்தரம் அப்புறம் நைட்டுன்னு சொல்லி வேலை வேலைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். ஸோ அதை ரெடி பண்ணி பதமாக ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயமே. அது தவிர்த்து ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவங்கள வேலைக்கு அனுப்பி அவங்க வரத்துக்குள்ளே நைட்டு பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் எல்லாமே ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. லஞ்சுக்கு ரசம் வைக்கலான்னு சாதம் வடிச்சிடுவேன். முன்னாடிலாம் குக்கரில் வைப்பேன், சாதம் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஒட்டுதுன்னு சொன்னார். அதனால அரிசி வடிச்சு தாங்க வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் தாங்க. ரசம் என்ன டைமில் வச்சாலுமே எனக்கு வந்து புளிக்குது. கொஞ்சம் லைட்டாக வந்து புளிப்பு காரமும் சேர்ந்த மாதிரி வரும் இல்லையா? அதனால கொஞ்சம் இன்னைக்கு பார்த்து தான் வச்சிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவார் போல இருக்கு. காலிஃப்ளவர் பொரியலுங்க. ஸோ அவ்வளோதாங்க. நைட்டே காலிஃப்ளவரில் உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து ரசம் சாப்பாடு காலிஃப்ளவர் பொரியல் செஞ்சு முடிச்சு கட்டிட்டு சரி ஒரு 5 நிமிஷம் உட்காரலான்னு பார்த்தா பாப்பா எழுந்துட்டாங்க. சரி அவங்களையும் லைட்டாக ஆட்டி விட்டு தூங்கிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேங்க. பாப்பா எழுந்துக்கிட்டாங்கன்னா எனக்கு 1 மணி நேரம் வேலை இருக்குங்க. அவங்களுக்கு விட்டமின் ட்ராப்ஸ் கொடுக்கணும், டைப்பர் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நான் ஒரு நைட்டு ஒரு 3 மணிக்கெலாம் டைப்பர் சேஞ்ச் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய டைப்பரை மார்னிங் எழுந்து ஒரு 7 o'clockலாம் ரிமூவ் பண்ணிவிடுவேன். பட் வந்து ரொம்ப யூசேஜ் ஃபுல் ஆகலைன்னா ஒரு 8 o'clockக்குள்ளேயே நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன்.
வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டாங்க. துணி துவைக்கிற வேலைலாம் கிடையாதுங்க. முன்னாடி தான் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தேன் வாஷிங் மிஷின் இருக்கும்போதே. அதை வந்து ரெடி பண்ணவே இல்லை. இப்போ வாஷிங் மிஷின் ரெடி ஆயிடுச்சு. துணியை போட்டு துணி துவைக்கிறதுக்குள்ளேயே பாப்பா தூங்கி எழுந்துருவாங்க இந்த சவுண்டுலேயே. ஸோ பாப்பா எழுந்துட்டா நான் மேலே போய் காய வைக்க முடியாது, அதுதான் ஒரு கஷ்டம். ஏன்னா பாப்பா இப்போ வந்து குப்புற விழ ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்றாங்க. எங்கே விட்டாலும் அந்த சைடு ஓடிடுறாங்க. பெட்லேயும் படுக்க வைக்க முடியல. பெட்டில் படுக்க வச்சா ஓரம் போயிடுறாங்க, பயமாக இருக்குது. அதனால ஹஸ்பண்ட் இருக்கும் போதே துணியெல்லாம் துவைச்சி மேலே காய வச்சிடலாம் தான் மிஷினை போட்டு விட்டுட்டேன். 8:50 9 o'clockலாம் ஹஸ்பண்ட் கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளேயே வீட்டு வேலை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். வீடை தொடச்சி வீடை பெருக்கி அப்புறம் சாமான்லாம் தேய்ச்சி வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய துணியெல்லாம் மேலே எடுத்துகிட்டு போய் காய வைக்கணும். அது மட்டும் தான் இப்போ வேலைங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வாஷிங் மிஷின் போட்டுட்டேன், அதனால துணி அப்படியே தான் இருக்குது. பாப்பாவை இன்னொரு டைம் தூங்க வச்சுட்டு தான் மேலே எடுத்துகிட்டு போய் துணியை காய வைக்கணும். காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிருவேங்க. அதுக்கப்புறமா வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். இருக்கிற வேலையை ஒரு 10 மணிக்குள்ளேயே முடிச்சிருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆனால் தான் குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். ஸோ நம்மளே சோம்பேறித்தனமாக இருந்தோம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு இருந்தோம்னா குழந்தைய பார்த்துக்கவே முடியாது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிடுவேன். பாப்பா எழுந்ததுக்குள்ளேயே குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். ஒரு நாள் அம்மா வருவாங்க, ஒரு நாள் அவங்க வீட்டிலேயே இருப்பாங்க. வாரத்தில் ஒரு 3 வாட்டி அம்மா வருவாங்க. வரத்துக்குள்ளேயே சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருவேன். காலையிலேயே ஃபோன் பண்ணுவேன் வரியாமான்னு. வர மாதிரி இருந்தால் ஒரு பிடி அரிசி அதிகமாக போட்டு அம்மாவுக்கும் சாப்பாடு செஞ்சு வச்சிருவேன். பாப்பா பார்த்துக்கிறது தான் வேலையாக இருக்கும். அவங்கள வந்து எந்த வேலையும் வாங்க மாட்டேன். என்ன ஒன்று வந்தாங்கன்னா குழந்தைய அவங்க கிட்ட கொடுத்துட்டு வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். மேலே போய் துணியை காய வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ரொம்ப வேலை இருக்காது. ஆனால் பாப்பாவை தனியாக விட்டுட்டும் போக முடியாது. ஏன்னா பாப்பாவை தூக்கிட்டு போய் துணியுமே என்னால் காய வைக்க முடியாது. ஸோ நிறைய பேர் வீட்டில் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும் தனியாக இருந்தால். வாரத்தில் 3 வாட்டியாவது வாஷிங் மிஷின் போட்டுருவேங்க. இந்த துணி துவைச்சி காய வைக்கிறதுக்குள்ளேயே எங்கள் பாட்டி வந்துட்டாங்க. சரி பாட்டி வந்ததுனால குழந்தைய கொடுத்துட்டு நான் வந்து பார்க்கலான்னு பார்த்தா அம்மாவும் கூட வந்துட்டாங்க. சரி அம்மா கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு நான் துணியை காய வைக்க போனால் எங்கள் பாட்டியும் வந்து துணியை காய வைக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அம்மாவோட அம்மா தான். ஸோ அவங்க வந்தாலே செம்ம ஜாலியாக இருக்குங்க. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ரசம் காலிஃப்ளவர்லாம் செஞ்சுருந்தேன்லங்க. சரி பாட்டி வந்திருக்காங்க, சைதாப்பட்டில் தான் இருக்காங்கன்றதுனால மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால மீனை குழம்பு வச்சுட்டு மீனை வறுத்தாச்சுங்க. வாரத்தில் ஒரு 3 வாட்டி நான்வெஜ் சாப்பிடலன்னா நாக்கு செத்தே போயிடுதுங்க. எங்கள் பாட்டி வரும்போது மீன் வாங்கிட்டு வந்ததுனால மீன் குழம்பு வச்சுட்டு மீனை வறுத்தாச்சு, எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்க. ஒரு 3:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்து ரிசீவ் ஆச்சு. ஆல்ரெடி இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், அப்போ எடுத்த வீடியோ தான், அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. பேபி குப்புற விழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களேங்க. ஸோ 6th மந்தில் தான் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன். நான் வந்து 5th மந்த்லேயே வாங்கணும்னு நினச்சேன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. பேபிக்கு ஃப்ளோர் மேட் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799, 800 ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கேங்க. இது வந்து ஒரு 1600 ரூபாய் ரேஞ்சிலுமே இருக்குது. சரி ஓகே, ஒரு 2 இயர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குமான்னு பார்த்து தான் வாங்கினேன். ஸோ நிறைய பேர் வந்து குட் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்க, போட்ட உடனே தம்பியும் பாப்பாவும் மேலே படுத்துட்டு செம்மையாக ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் காலத்துலையுமே சரி, மழை காலத்துலையுமே சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. மழை காலத்துலலாம் வந்து தரை ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அந்த டைம் இது போட்டுக்கிட்டோன்னா பாப்பாவுக்கு வந்து அந்த சில்னஸ் தெரியாது, சளி இருமல்லாம் எதுவுமே வராது. மெயினாக இந்த ப்ராடக்ட் நான் வாங்கின ரீசனே பார்த்தீங்கன்னா, பேபி வந்து குப்புற விழும்போது திடீர்னு வந்து தலையை வந்து கீழே தரையில் இடிச்சுக்கிறாங்க. ஸோ அதில் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நான் யோசிச்சேன் கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு சொல்லி. ரொம்ப வந்து ப்ரைஸ் அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு சில வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தேன், பிளாட்ஃபார்மில் செக் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு. நான் ஆஃபரில் தான் இந்த ப்ரைஸ் வாங்கியிருந்தேன் 800 ருபீஸ்க்கு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலுமே நான் இந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுலேயே நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதில் நான் டேக் பண்ணுற ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட் மட்டும் நான் இதில் டேக் பண்ணுறேன். தம்பி வந்து படிக்கிறதுக்கு, தம்பி படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறதுக்கு, பாப்பாவை வந்து படுக்க வச்சுட்டு சமையல் கட்டில் வேலை செய்கிறதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் இந்த ரேஞ்சுக்கு நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நான் வாங்கினது எக்ஸ்ட்ரா லார்ஜு. ஆள் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால மடித்து வச்சிருக்கிறேன். இதை நம்ம மடித்து செல்ஃப் மேலேக்குள்ளே வச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. நான் ஒரு 2 மடிப்பு மட்டும் மடித்து வச்சுட்டேன். ஸோ அதனால் பாப்பா போட்டு வச்சுருக்கேன். பாப்பா வந்து அமைதியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை இதில் விட்டுட்டு நம்ம எல்லா வேலையுமே செய்யலாம். பாப்பா இடித்தாலுமே ஒன்றுமே ஆகாது. தம்பியும் இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். தம்பி வந்து காலையில் ஆளை காணோம் இப்போ இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. தம்பி காலையில் அம்மா வீட்டில் தான் இருந்தான். அம்மா வந்து சாப்பாடுலாம் கட்டி லஞ்ச்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலில் விட்டுருவாங்க. அம்மா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. பாட்டி வந்து ஒரு 10:30 மணிக்கெலாம் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. 3:30 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சிரும், தம்பி வந்துடுவான். ஸோ அதனால் தம்பியை நான் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால தான் தம்பி இங்கே உட்காந்து பாப்பா கூட விளையாடிட்டு இருக்காரு. இங்கே வந்த உடனே ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு தம்பியை நான் ஒரு 5 மணிக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். பாப்பா இப்பெல்லாம் தூங்குறதே ரொம்ப அதிசயமா இருக்குங்க. தூங்க வச்சாலும் ஒரு 5 நிமிஷத்துல முழிச்சுக்கிறாங்க. தம்பி வீட்டில் இருந்தானா பாப்பா தூங்குறத பார்த்துட்டு போய் சும்மா சும்மா எழுப்பி விட்டுடுறான். ஸோ அந்த ரீசனால தான் அம்மா வீட்டுக்கு பாப்பாவை அனுப்பிடுறேன். இப்போ ஒரு 1 மந்த்தில் நாங்கள் வந்து சொந்த வீட்டுக்கு போக போகிறோம். தம்பி ஸ்கூல் முடிச்ச உடனே தம்பியும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கிண்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் நான் சேர்க்க போகிறேன். 6 மணிக்குள்ளேயே எல்லாருமே கிளம்பிட்டாங்க. டீ போட்டு கொடுத்துட்டேன். டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவும் பாட்டி தஷ்வந்தும் கிளம்பிட்டாங்க.